ஜோதிட தகவல்ல இன்றைய நாளில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பற்றி பேசி வரக்கூடிய நான் இன்றைய நாளில் உங்களிடம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பற்றி கூற உள்ளேன். விசாக நட்சத்திரம் 16வது நட்சத்திரம். விசாகம் ஒரு உன்னதமான நட்சத்திரமாகும், குருவின் நட்சத்திரமாகும், முருகப்பெருமானின் நட்சத்திரம் என்று ஒரு கருத்து உண்டு. விசாகத்தில் பிறந்தவர்கள் பார்க்கின்ற பொழுது முதல் 3 பாதம் 1, 2, 3 ஆகிய நட்சத்திர பாதங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்றால் துலா ராசி, 4ஆம் பாதம் விருச்சிக ராசி. துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன், விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். விசாகத்துல பிறந்தவங்க உதவி செய்வதில் வல்லவராக இருப்பார்கள். தர்ம காரியங்கள் ஈடுபடுவது, தான தர்மங்கள் செய்வது, உதவி செய்வது போன்ற விஷயங்களில் முன்னின்று செயல்படக்கூடிய நபராக இருப்பார்கள். முன்கோபம் சற்று அதிகப்படியாக இருந்தாலும் நல்ல குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சிறந்த அறிவாளி, நியாய அநியாயங்களை எடுத்து கூறுபவர்கள், பேச்சு திறமை சிறப்பாக இருக்கும், வசீகரமான உடலமைப்பு, முக அழகு, சிவந்த கண்கள் கொண்டவர்களாக இருப்பார்கள். நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவராக இருப்பார்கள். அனைவரையும் வழி நடத்துவதில் வல்லவராக இருப்பார்கள். பல்வேறு விஷயங்களை அறிந்தவராக இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. எடுத்த முயற்சிகளை விடாமல் செயல்பட்டு தன் கொள்கை உறுதியோடு செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய ஒரு குணம் கொண்டவர்கள். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு காரியத்திலும் யோசித்து செயல்பட்டு பொறுமையோடு செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். பொதுவா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்கோபம் சற்று அதிகப்படியாக இருக்கும். ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில பேச்சு திறமையால் பல்வேறு வளமான பலன்களை அடைவாங்க. கவரக்கூடிய ஒரு திறமையும் அவங்க கிட்ட இருக்கும். இவங்களுக்கு குடும்ப அமைப்பு பற்றி பார்க்கின்ற போது திருமணம் என்பது சற்று தாமதமாகும். வாழ்க்கையில் நிறைய சாதிக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். குடும்ப வாழ்க்கையில ஒரு சில சிக்கல்கள் ஏற்படும், அதனை சமாளிக்கக்கூடிய திறமை கொண்டவராக இருப்பார்கள். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வார்கள். குடும்ப உறுப்பினர்களை அடக்கி ஆண்டக்கூடிய ஒரு பலம் கொண்டவர்களாக இருப்பார்கள். செல்வம் செல்வாக்கு கொண்ட நபராக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இவர்களுடைய தொழில் பற்றி பார்க்கின்ற பொழுது மருந்து, கெமிக்கல், மேடை பேச்சு, வங்கிப்பணி, பேச்சு திறமை, அடுத்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா அரசியல் தொடர்புகள், அரசு தொடர்புடைய துறைகளில் சாதிக்கக்கூடிய அமைப்புகள், கலை, கணிதம் போன்றவற்றில் சாதிக்கக்கூடிய ஒரு யோகங்கள்லாம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு இருதய சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், சிறுநீரக சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அடுத்து குறிப்பாக விசாகத்துல பிறந்தவங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குன்னு பார்க்கின்ற பொழுது, குருவோட நட்சத்திரத்திலேயே பிறந்த காரணத்தினால முதல் திசையாக குரு திசை நடக்கும். விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்த திசை இருப்பு வந்து 15 வருஷம், 14 வருஷம், 13 வருஷம் கூட இருக்கும், அதிகப்படியா இருக்கும். ரெண்டாம் பாதத்துல பிறந்தா கொஞ்சம் கம்மியா இருக்கும், மூணாம் பாதத்துல பிறந்தா ரொம்ப கம்மியா இருக்கும், நாலாம் பாதத்துல பிறந்தா 2 வருஷம் 3 வருஷம் தான் இருக்கும். அதாவது ஒருத்தர் பிறக்கிறதே ஒரு சுபகிரகத்துடைய திசை நடக்கும் போது, சுப நட்சத்திரத்தில் அமையப்பெற்ற கிரகத்தின் திசையில் நடக்க பிறக்கின்ற பொழுது அந்த பிறந்தவங்களுக்கு குழந்தை பருவத்தில் நல்ல ஒரு ஆரோக்கியம், பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் நல்லபடியா இருக்கக்கூடிய அமைப்புகள், பெரியவங்களுடைய ஆதரவு நல்லபடியா இருக்கக்கூடிய அமைப்புகள், குழந்தையுடைய பண்பு, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். இரண்டாவது திசையாக சனி திசை நடக்கும். சனி என்றாலே மந்தன், சோம்பேறித்தனம் என்று பெயர். குரு திசையில இருந்த வேகம் என்பது சனி திசையில் இருக்குமான்னு என்று சொல்ல முடியாது. சனி இருக்கக்கூடிய நிலைகள் இருக்கு, மற்ற கிரகங்களுடைய நிலையை பொறுத்து இருக்கிறது. பொதுவாக சனி திசையில படிப்பில் மந்தம், சோம்பேறித்தனம், ஒரு லேசினஸ்லாம் கொஞ்சம் இருக்கும். இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு யோகங்கள்லாம் கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசாகத்துல பிறந்தவங்களுக்கு நடக்கும். இந்த நான்காவது திசையான கேது திசை கூட ஓரளவுக்கு நல்லபடியான பலன்களை தருவதற்கான வாய்ப்புகள் கொடுக்கும். பொதுவாக கேது நல்ல பலனை தராது என்றாலும் விசாகத்துல பிறந்தவங்களுக்கு நான்காவது திசையாக கேது திசை நடக்கும் போது ஒரு சில நல்ல பலன்களை அடையிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதற்கு அடுத்து சற்று தாமதமாக சுக்கிர திசை வரும். சுக்கிரன் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் நல்ல யோகத்தையும் தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கொண்ட கிரகமாக இருக்கும். ஜாதகத்துல குரு சுக்கிரனின் நிலையும், பிறக்கும் போது லக்னத்துக்கு சுக்கிரன் எந்த எந்த வீட்டில் இருந்தாரோ அதெல்லாம் பொறுத்து பார்த்து தான் வந்து நம்ம வந்து ஜாதக பலனை நிர்ணயம் செய்ய வேண்டும். பொதுவாக விசாகத்துல பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாழ்க்கையில எதிர்நீச்சல் போட்டாவது சாதிக்கக்கூடிய நபராக இருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.
இல்ல, கடைசியில ஏதோ.
சரி சார். விசாகத்துல பிறந்தவங்களுக்கு நான்காவது திசையாக கேது திசை வரும். கேது திசைக்கு அடுத்து கொஞ்சம் தாமதமாக சுக்கிர திசை வரும். சுக்கிரனும் ஓரளவுக்கு நல்லபடியான பலன்களையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் தரக்கூடிய ஒரு யோகங்கள் உண்டு. அதிலும் குறிப்பாக சுக்கிரன் ஒரு நல்ல இடத்துல இருந்தால் நல்ல ஒரு வளமான பலன்களையும் நல்ல சிறப்பையும் தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக சுக்கிரன் வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பான கிரகம். கொஞ்சம் தாமதமாக சுக்கிர திசை வருகின்ற பொழுது செல்வம், செல்வாக்கு, பெயர், புகழ், நல்ல ஒரு அனுகூலங்கள்லாம் அடையிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும்.
விசாகத்துல பிறந்தவங்களுக்கு ஐந்தாவது திசையாக சுக்கிர திசை வர்றதுனால பெரிய யோகத்தை கொடுக்காட்டாலும் ஒரு சில அனுகூலமான பலன்களை தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்து சூரிய திசை சந்திர திசைலாம் வரும். அந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து ஜாதகத்தில் அந்த சூரியன் சந்திரன் அமைந்த நிலைகள், கிரக அமைப்புகள் போன்றவற்றையெல்லாம் வந்து பொறுத்து தான் இருக்குது. ஜென்ரலாக ஒரு பொதுவான சில கருத்துக்களை தற்போது உங்களிடம் கூறியிருக்கிறேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.